சேலத்தில் தமிழ்நாடு காவலர்களை அடித்து துவைத்த வடக்கர்கள், இப்போ புரியுதா சீமான் சொன்னது எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்த தமிழக மக்களுடைய நலனுக்காகவும் அவர்களது பாதுகாப்புக்காகவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடைசி நம்பிக்கையான சித்தாந்தம் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க போவதில்லை. ஆனாலும் இங்கே இந்த திராவிடம் பேசுகிறவங்க, அது மட்டும் இல்லாமல் தேசியம் பேசுகிறவங்க அப்படிங்கிற இந்த குரூப் அனைவருமே, ஏன்னா அந்த இடத்துல தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது நமது கடமை. அவர்கள் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தால் ஏதாவது ஒரு கேள்வி எழுப்புவதோ ஏதாவது பேசுவதோ அப்படின்ட்டு ஒன்றுமே இருக்காதுங்க. எப்பொழுதுமே அமைதி காப்பது போல் இந்த முறையும் அமைதி காத்திருக்காங்க. இது வேறு எங்காவது ஒரு இடத்துல நடந்திருந்தால் கூட நம்ம வந்து பேசாமல் கடந்து போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் பார்டரில் நடந்தால் கூட பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சேலத்தில் ஒரு காவலரை, தமிழக காவலரை சட்டை, நீங்கள் இந்த தமிழ்நிலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சட்டையை கழட்டி ஒரு கட்டை எடுத்து அடிக்கிற அளவிற்கு அவர்களுக்கு துணிச்சல் எங்கேருந்து வருது? அது மட்டும் இல்லாமல் அந்த வடவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா பயணிகள் தான். அவங்க வந்து அந்த இடத்துல வந்து போதை பழக்கம் இருக்கா, அந்த மாதிரியான வாசம் வருதான்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய அந்த ஒரு சுங்கசாவடி இடத்துல நம்ம வந்து ஒரு கேள்வி எழுப்புவது ஒரு இயல்பான விஷயம். ஒரு காவலர்கள் எப்படி இருப்பாங்களோ அதே போல் ஒரு கேள்வி எழுப்புவதுங்கிற இயல்பான விஷயம். ஆனால் அங்கே ஒரு காவலரையே அவங்க வந்து சட்டையை கழட்டி போட்டு அடிக்கிற அளவிற்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கு அப்படின்னா அதை யார் கொடுத்தது? இதற்கு தான் நான் சீமான் அவர்கள் அப்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தார். நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், போதிக்கும் போது புரியாது, ஆனால் பாதிக்கும் போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவர் பலமுறை சொல்லியிருந்தார். இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் மீண்டும் மீண்டும் அந்த விடயங்களை எல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இனிமேலாவது தமிழக மக்கள் விழித்து கொண்டு நமக்கான தலைவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தால் உடனடி தீர்வு கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய செய்தி அதிக அளவில் நிறைய பேருக்கு தெரிந்ததா இல்லையா அப்படின்னு கூட நமக்கு புரியலை. இதை வந்து பெரிய அளவிற்கு ஊடகங்களும் பேசாது, அதற்கான காரணங்களும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு தமிழ் தேசியத்தை தவிர வேறு ஒரு கொள்கை அப்படிங்கிறதும் சீமானை தவிர வேறு யாரும் நமக்கு இல்லை அப்படிங்கிறதும் மக்கள் உணர வேண்டிய காலம் வந்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.